அனைவருக்கும் வணக்கம். CHRIS LAND PROMOTER Kanyakumari மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய வீட்டு மனைகளை நம்ம வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு. இன்றைக்கி நம்ம வந்திருக்குது ஒரு குட்டி பிளாட்டு, ஒரு 3 சென்டில் அழகான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ரோடு வசதியோட. நீங்கள் நம்ம பார்க்கும்போது இதில் 20 அடி ரோடு, தார் ரோடு அமைச்சிருக்காங்க. பக்கத்தில் வீடு வேலை நடந்துட்டு இருக்கு. 2 மாடி பில்டிங் உங்களுக்கு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. போஸ்ட் இருக்குது. நம்ம லேண்டுக்கு எதிர்த்தாலே போஸ்ட் இருக்குது. நம்ம லேண்டு என்ன இருக்குது பாருங்கள். ஒரு பக்கம் உங்களுக்கு காம்பவுண்டு வந்துடும். நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம் தான் இது. ஒரு பக்கம் உங்களுக்கு காம்பவுண்டு வந்துடும், பேக் சைடில் காம்பவுண்டு இருக்குது. அப்புறம் உங்களுக்கு நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம் இது. நல்ல செழிப்பான இடம். சுற்றிலும் உங்களுக்கு தென்னை மரம், வாழை மரம் அப்படி தான் வச்சுருக்காங்க. இது லேட்டஸ்ட்டாக போட்ட ஒரு பிளாட்டு தான். ஒரு பிளாட்டு போட்டு ஒரு 1.5 வருஷம் இருக்கும். அப்படிப்பட்ட பிளாட்டு தான் உங்களுக்கு. அழகான பிளாட்டு. 3 சென்ட் லேண்டு இருக்குது. இது நம்ம சப்ஸ்கிரைபர் தான், சென்னையில் இருக்காங்க. நமக்கு இந்த லேண்டை விற்பனை பண்ணி தாங்க சொல்லி நம்ம கேட்டதுனால இன்றைக்கி நம்ம சைட்டில் வந்து நிற்கிறோம். ஒரு அழகான பிளாட்டு பாருங்கள். இந்த ரோடு எல்லாம் நான் காக்கிறேன் பாருங்கள். நீங்கள் பார்க்கலாம், நேரடியாகவே பாருங்கள். 20 அடி ரோடு இருக்குது, தார் ரோடு. லேண்டு என்ன பக்கத்தில் இருக்குது உங்களுக்கு. இந்த கல் என்ன இருக்குது பாருங்கள். மஞ்சள் பிள்ளை பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா சரிங்களா? சுற்றிலும் உங்களுக்கு என்னமே இதுவும் வீடு வரக்கூடியது. என்ன அந்த பக்கம் பார்க்கும்போதெல்லாம் வீடுகள் வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த ஏரியாலெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு வீடுகள் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸ் இது. நம்ம என்ஜிஓ காலனி லொக்கேஷன் எங்கே எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாகர்கோயிலேருந்து என்ஜிஓ காலனி வரும்போது என்ஜிஓ காலனிலேருந்து அடுத்த ஸ்டாப்பு, அது அடுத்தது ஒத்தக்கடை ஸ்டாப்பு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டாப்பில் நீங்கள் இந்த ஸ்டாப்லேருந்து ஒரு 200 மீட்ரு இங்கே இறங்கி வந்தீங்கன்னா, அந்த ரோட்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லேண்டுக்கு வந்துடலாம். உங்களுக்கு விலை கம்மியான ப்ரைஸ். என்ஜிஓ காலனி சொல்லும்போது ஒரு சென்ட்டு குறைஞ்சது 12 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் நமக்கு என்ஜிஓ காலனியில் லேண்டுகள் இருக்குது. நம்ம லேண்டு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 5,50,000 ரூபா கேட்குறாங்க. வீட்டு ஓனர் கேட்குறது குறைஞ்ச ப்ரைஸு தான். 5,50,000 ரூபா வாங்கி கொடுங்க அப்படி சொல்கிறாங்க. நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா, நல்ல நல்ல பிளாட்டுகள் தான் நம்ம கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். வீடியோஸும் நீங்கள் பார்க்கலாம். பக்கத்தில் என்ன பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன் பாருங்கள். போஸ்ட்டு இருக்குது உங்களுக்கு. அழகான பிளாட்டு, நல்ல பாதை வசதி, நல்ல காத்தோட்டமான இடம். உங்களுக்கு சுற்றிலும் காம்பவுண்டு வசதி இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடம். எல்கைகள்லாம் உங்களுக்கு கிளியராக போட்டிருப்பாங்க. என்ன இருக்குது பார்த்தீங்களா? எல்கைகள்லாம் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். நல்ல எல்கையும் உங்களுக்கு சூப்பராக நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். 3 சென்ட் சொல்லும்போது உங்களுக்கு தாராளம் ஒரு 50-60 அடி வரும் உங்களுக்கு.
அவ்வளோ ஃப்ரண்டேஜ் உள்ள இடம் தான் இது. 3 சென்ட் இருக்குது. சுற்றிலும் வாழை மரம்லாம் நிற்க பார்த்தீங்களா? வாழை மரம், தென்னை மரம், நல்ல செழிப்பான இடம். பக்கத்தில் வீடுகள். வீடியோஸ் பாருங்கள். நம்ம வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர், நீங்கள் உண்மையாக நம்பிக்கையாக கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்மகிட்ட இடம் வீடு வாங்கும்போது எந்த ஏமாற்றமும் இருக்காது. உண்மையாக நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் வேறு யார்கிட்டையும் செக் பண்ணி வேணாலும் பார்க்கலாம். நமக்கு நம்ம உண்மையாக நம்பிக்கையாக வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தான் CHRIS LAND PROMOTER இந்த யூடியூப் சேனலே வச்சுருக்கோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.